வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world.
இன்னைக்கு சிக்கன் தம் பிரியாணி தான் செய்ய போறேன். பிரியாணி செய்யறதுக்கு முதல்ல அரிசியை நல்ல அரிசியா பார்த்து வாங்கணுங்க. இந்த இந்தியா கேட் கிளாசிக் செம்ம சூப்பரா இருக்கும்.
ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கிறேன். அரிசியை ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணி ஊற்றி சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா வடிகட்டி வச்சு அரிசியில இருக்கக்கூடிய தண்ணியை நல்லா வடிச்சு எடுத்துடணும். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சரியா இருக்கும். எந்த கப்பால நம்ம அரிசி அளக்குறோமோ அதே கப்பால தண்ணி அளந்து ஊற்றணும். இப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊறட்டும். அரை கிலோ பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அரை கிலோ சிக்கனை சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். கூடவே பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த பாத்திரத்தில் நம்ம வேக வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் ஊற வச்சிருந்த அரிசியும் தண்ணியும் மாற்றிருக்கிறேன். எட்டு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கிறேன். ஒரு கை புதினா கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கிறேன். ரெண்டு துண்டு பட்டை, ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு, ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துருக்கிறேன். இது தேவைப்பட்டால் சேர்த்தா போதும். இதை அப்படியே குக்கரில் வச்சு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பு அணைச்சிருவேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு கை அளவு முந்திரி பருப்பு சேர்த்து பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா எடுத்துட்டேன். அதே கடாயில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கிறேன். ஆவி நல்லா போனதுக்கு அப்புறமா தான் குக்கரோட விசில் எடுக்கணும். சாதம் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்களேன். இல்லை மூணு டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்து கொஞ்சமாக பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் நல்லா பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயத்தை சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதையும் நல்லா வசக்கிக்கிறேன். ரெண்டு தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்துருக்குறேன். மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிறேன். சுத்தம் பண்ணி வச்சுருந்த அரை கிலோ சிக்கனை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுட்டேன். அஞ்சு பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், மசாலா தூள் ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கால் கப் தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள். எல்லாத்தையும் நல்லா பிரட்டி விட்டுறணும். ஒரு கை அளவு புதினாவும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கிறேன். கால் கப் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு நாலு விசில் வந்ததும் அடுப்பு அணைச்சிட்டேன். இதை அப்படியே ஒரு கடாயில் மாற்றி கொதிக்க வைக்க போகிறோம். பிரியாணி கூட குழம்பு சேர்த்து சாப்பிட பிடிக்கும்னா இதுல இருந்து கொஞ்சமாக குழம்பு எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறண்டு வந்ததும் அடுப்பு அணைச்சிடலாம். கடைசியாக கொஞ்சமாக புதினா இலையும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கிறேன். குக்கரில் தான் தம் போட போகிறோம். குக்கரில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து வேக வச்சிருந்த சாதத்தையும் சேர்த்து ஒரு கை பொரிச்ச வெங்காயம், கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், பெரட்டி வச்சிருந்த சிக்கன் ஒரு லேயர் சேர்த்துருக்குறேன். இதே மாதிரி மறுபடியும் ஒரு லேயர் சாதம், பொரிச்ச வெங்காயம், முந்திரி பருப்பு, பெரட்டி வச்சிருந்த சிக்கன் இதே மாதிரி மாற்றி மாற்றி வச்சு கடைசியாக ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு பழைய தோசைக்கல்லை நல்லா சூடாக்கி அதுக்கு மேலே குக்கரை வச்சு மூடி போட்டு வெயிட் சேர்த்துருங்க. பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே இருக்கட்டும். எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிட்டா சூப்பரான தம் பிரியாணி ரெடி ஆயிருங்க. சாதம் ஒன்னோட ஒன்று ஒட்டாம சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் பிரியாணி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.